வணக்கம். ஓஷோ உலகம். ஓ ஹென்றி அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓ ஹென்ரின்றது மிக பிரபலமான நட்சத்திர ஆங்கில நாவலாசிரியர் அண்டு கதாசிரியர் அப்படி வச்சுங்களேன். ஓ ஹென்றி கதை எழுதுறாரு அப்படின்னா கோடிக்கணக்கான வாசகர்கள் உலகமெங்கும் அவருக்கு இருக்கிறார்கள். ஓஷோ வந்து ஒரு புத்தகத்தில் ஓ ஹென்றி சொன்ன ஒரு கதையை கூறி மிகப்பெரிய ஒரு விஷயத்தை விளக்குறாரு. அந்த விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஓ ஹென்ரியினுடைய கதை அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த கதை வந்து, அந்த கதையில் அவர் ஓ ஹென்ரியினுடைய கதையில் ஓ ஹென்றி அப்படின்னா அந்த அங்கதம்னு சொல்லுவாங்க, சட்டையர் அப்படின்றோம்ல, கேலி கிண்டல் அப்படின்லாம் இருக்குல்ல, சமுதாயத்தை பார்த்து கிண்டல் செய்வது, இல்லாட்டினா சில மனிதர்களை பார்த்து கிண்டல் செய்வது, கேலி செய்வது அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து ஓ ஹென்ரிக்கு கைவந்த கலை. அவருடைய கதை ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக அந்த பேட்டர்னில் நிறையா இருக்கும். நான் அவருடைய நூற்றுக்கணக்கான கதைகளை இளம் வயதிலிருந்தே நான் வாசித்திருக்கிறேன். நான் வந்து ஓ ஹென்ரியினுடைய வாசகர்களில் நான் ஒருவன் அப்படி வச்சுக்கோங்க. அப்போ ஓஷோ வந்து ஓ ஹென்ரியினுடைய ஒரு கதையை வந்து தான் எழுதிய ஒரு நூலில் வந்து புத்தகத்தில் கோட் பண்ணுறாரு. அது என்ன கதை அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு இடத்துல ஒரு கொலை நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த கொலை நடந்த உடனே அது விஷயமாக புலனாய்வு அதிகாரிகள் போய் வந்து இந்த கொலை எப்படி நடந்துச்சு, அந்த வீட்டில் வந்து கொலை செய்யப்பட்டு ஒரு மனிதன் இறந்தாச்சு, இந்த கொலை எப்படி நடந்துச்சு, யார் செஞ்சது, எப்படி செஞ்சாங்க, இந்த கொலைக்கு காரணம் என்ன, எப்போ நடந்துச்சு, அப்படி இப்படின்ற மாதிரி வந்து இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் அப்படியே நிறையா போகிறாங்க. அந்த காவல்துறையினுடைய தலைமை அதிகாரி அப்படியே ஒவ்வொரு அறையாக போய் பார்க்குறாரு. அப்படியே ஒவ்வொன்றா சோதனை பண்ணி பார்க்குறாரு. அந்த கொலை செய்யப்பட்ட மனிதன் உட்கார்ந்த இடம், படுத்த இடம், நடந்த இடம், பேசிக்கிட்டு இருந்த இடம், அவன் பணியாற்றக்கூடிய அறை எல்லாத்தையும் பார்க்குறாரு. பார்த்து 4-5 ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்க அந்த கட்டடத்தில். போய் அப்படியே பொருளாக பார்த்துட்டு கடைசியில் ஒரே ஒரு இடத்துல ஒரு தலைமுடி ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கு. அப்படியே கூர்ந்து போகிறாரு. இவர் தான் புலனாய்வு அதிகாரி இல்லையா, சிஐடி தானே. அப்படியே போன உடனே அந்த முடியை அப்படியே மெதுவாக விரலில் எடுத்தார். எடுத்து அப்படியே உத்து அப்படியே பார்த்தாரு. தன்னுடைய கண்களை அகல திறந்து வைத்து கொண்டு அந்த முடியை அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தவர், இப்போ நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன், இந்த முடி யார் தலையில் இருந்துச்சோ அவன் தான் அந்த கொலையை செஞ்சவன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தனக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறையில் பணியாற்றக்கூடிய மனிதர்கள் இருப்பாங்களே, அவங்ககிட்ட அந்த முடியை கையில் கொடுத்தாரு, தலைமுடியை. இந்த முடி யாருடைய தலைமுடின்றதை நீங்கள் கண்டுபிடிங்கன்னு. இப்போ ஓ ஹென்றி எழுதின கதை வந்து எந்த காலத்தில் எழுதின கதை அது யோசிச்சு பாருங்கள். இப்போ இல்லை, அது எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்டது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன ஆராய்ச்சி பண்ணக்கூடிய கருவிகளோ அதுக்குரிய வசதிகள்லாம் இல்லாத காலம். அந்த காலத்தில் இவர் ஒரு தலைமுடியை கொடுத்து இந்த கொலை செஞ்சது யாருன்றது இந்த முடியை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இம்மிடியட்டாக நான் இந்த தலைமுடி இருக்கிற ஆள் தான் கொலை செஞ்சான்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
இந்த தலைமுடி யாரோட தலைமுடி அப்படின்றத நீங்கள் இனிமேல் கண்டுபிடிங்க, புலனாய்வு செய்து அப்படின்ற மாதிரி அந்த தனக்கு கீழ் பணியாற்றக்கூடிய காவல்துறை மனிதர்கள்ட்ட சொல்லிட்டாரு. இவங்க இந்த முடியை வச்சுக்கிட்டு ஃபுல்லாகவே அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு, இது என்னையா இந்த ஆளு பெரிய இதாக இருக்கான், முட்டாளாக இருப்பான் போல இருக்க, இவன் எப்படி தலைமை அதிகாரியாக எப்படி வந்தான் காவல்துறையில்? ஒரு தலைமுடி எல்லாருக்கும் தான் தலைமுடி இருக்குது, ஒரு தலைமுடியை வச்சுக்கிட்டு இது யார் தலைமுடின்றதை கண்டுபிடிச்சி அந்த தலைமுடி ஒரு இடத்துல ஒட்டிக்கிட்டு இருந்தால் உடனே அவன் தான் கொலை செஞ்சவனா, கொலையாளியை வந்து இந்த தலைமுடி வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன்ற அவன் ஏதோ கண்டே பிடிச்சிட்டது மாதிரி சொல்கிறான். இப்போ இனிமேல் நீங்கள் கொலையாளியை பிடிக்க வேண்டியதான் நீங்கள். ஆனால் கொலையாளி யாருன்றதை நான் சொல்லிட்டேன், இந்த தலைமுடிக்கு சொந்தக்காரன் தான் கொலை செஞ்சவன், அவன் எங்கே இருக்கான் என்னன்றது நீங்கள் கண்டுபிடிங்கன்னு. இவங்களுக்கு பெரிய தலைவலி ஆகி போயிடுது. தலைவலி ஆகி போயிட்டு இந்த முடியை வச்சுக்கிட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது, இது என்ன கதை அவங்களுக்கே நல்லா தெரியுது. இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இதுக்கு பின்னாடி வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு கன்க்ளூஷன், முட்டாள்தனமான கண்டுபிடிப்பு அப்படின்றது தெரியுது. இப்படி இருந்தால் கூட இதுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, அப்போ இவங்க என்ன பேச முடியும்? அந்த ஆள் என்ன சொல்கிறானோ அதை கேட்டு தான் ஆகணும். அதனால் இவங்க தலைமுடியை வச்சுக்கிட்டு லோலோன்னு தெரு தெருவாக அலைஞ்சாங்க போட்டு, இது யார் தலையில் இருக்கக்கூடிய முடி, யார் தலையில் இருக்க முடியா இது இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஒரு நாள் ஒரு துறைமுகத்துக்கு போனாங்க. துறைமுகத்துக்கு போன இடத்துல ஒரு ஆள் வந்து ஒரு தொப்பியை வச்சுக்கிட்டு, ஒரு பெருமை வெள்ளைக்காரங்க அப்படின்னாலே ஒயிட் பீப்புளே சாதாரணமாக தொப்பி சாதாரணமாக வச்சுருப்பான். அந்த ஆள் ஒரு கேப்பை வச்சுக்கிட்டு தொப்பியை வச்சுட்டு வேகமாக போனான் கப்பலில் ஏறுறதுக்கு அப்படிங்களேன். இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய 4 காவல்துறை அதிகாரிகளும் காவல்துறை பணியாற்றக்கூடியவர்களும் போலீஸ்காரங்க 4 பேரும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த ஆளை பார்த்தாங்க, யாரோ ஒரு ஆள் தொப்பி வச்சுட்டு ரொம்ப வேகமாக போகிறானே, கையில் லக்கேஜ் இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே நம்மளை பார்த்த உடனே வேகமாக போகிறான், ஓடுற டைப்பில் போகிறான், running, he's running towards the ship. எதுக்கு ஒய் பயந்து போகிறான். நம்மளை பார்த்த உடனே போலீஸுன்னு உடனே பயந்து நடுங்கி ஓடுறான், பயந்து டிமிக்கி கொடுத்து எப்படியாவது தப்பிச்சிடணும், எஸ்கேப் ஆகணுன்ற எண்ணத்தில் போகிறான். அப்போ ஒருவேளை தொப்பி வேறு வச்சுருக்கிறான், இந்த தலைமுடி ஒருவேளை அவன் முடியாதான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நினச்சி இவங்களும் சேசிங் படங்கள், சினிமா படங்கள் வர மாதிரியே அவனை விரட்டிட்டு போகிறாங்க. இந்த 4 பேரும் விரட்டிட்டு போனால் அவன் கிட்டத்தட்ட அந்த ஷிப்பில் போய் படியில் ஏறுற லெவலுக்கு வந்துட்டான். அந்த இடத்துல போய் அப்படியே சக்குன்னு பிடிச்சிடுறாங்க சட்டையை. பிடிச்சி என்ன தப்பிச்சு ஓடலான்னு பார்க்குறியா, எப்படி ஓட முடியும், அவ்வளோ சாதாரணமாக நாங்கள் என்ன ஏமாளின்னு நினச்சேன், உன்னை பார்த்துட்டு உன்னை விடுறதுக்கு எஸ்கேப் ஆகி நீ வேறு ஒரு நாட்டுக்கு போயிடலான்னு நினச்சி போகிற, நீ போயிட முடியுமாய்யா? அப்படிலாம் விட்டு ஒரு கொலையை செஞ்சுட்டு நீ பாட்டுக்கு அப்படியே சர்வசாதாரணமாக வெளிநாட்டுக்கு போய் நீ உலாவிக்கிட்டு இருப்பியா? ஏன்னா அந்தளவுக்கு காவல்துறை என்ன நாங்கள்லாம் மடையங்களா அப்படின்னு சொல்லிட்டு தொப்பியை கழட்டு, என்னது தொப்பியை வச்சாச்சுன்னா அவனுக்கு அடையாளம் தெரியாதுன்னு நினச்சேன் நீ அப்படின்ற மாதிரி பார்த்தா அவனுக்கு தலையில் முடியே இல்லை, வழுக்கு தலை, பால்டு ஹெட்டு அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்கிறோம்ல, பால்டு ஹெட்டு, அதாவது தலையில் ஒரு முடி கூட கிடையாது, ஃபுல்லாக வழுக்கத்தலை, க்ளீன் ஷேவ்டு தலை. அப்படி இப்போ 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 இவங்க வந்து தலைமுடி இந்த ஒரு முடியே இருக்கட்டும், அப்படியே தலையிலே கூட முடி இருக்கட்டும் வச்சுக்கோங்களேன், முடி இருந்தால் ஒரே ஒரு முடியை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்களா?
அப்படின்னு சொல்லிட்டு. அது பிறகு இது காவல்துறை அதிகாரிகிட்ட போய் இந்த மேட்ரு போச்சு. நாங்கள் இது மாதிரி ஒரு ஆளை பிடிச்சாச்சு, ஆனால் அவருக்கு தலையில் வந்து வழுக்கு தலையாக இருக்குன்னு. வழுக்கு தலையாக இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் கிடக்கட்டும், நீங்கள் அந்த ஆளை பிடிச்சி இங்கே கொண்டு வாங்கன்னு. சரின்னு சொல்லிட்டு அவன் வெளிநாட்டுக்கு எங்கேயோ போகணும்னு சொல்லிட்டு அவன் வேறு ஏதோ வேலையாக சொந்த வேலையாக போகிற ஆள், அவனை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. 4 பேரும் கொண்டு வந்து காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சாங்க. அவர் அப்படியே பார்த்தாரு. இப்போ வந்து வழுக்கு தலையாக இருக்கலாங்க, வழுக்கு தலையாக இருந்தால் கூட இந்த முடியை இருந்தாலும் தலையில் இருக்க முடி தான். ஒரு விஷயத்தை வெளியே யாருக்கும் தெரியாத இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த ஆள் வந்து இப்போ நடந்த ஒரு கொலை இருக்குல்ல, அந்த கொலையை மட்டும் செய்யலை, இதுக்கு முன்னாடி கூட அங்கங்கே லண்டனில் வந்து பல்வேறு இடங்களில் ஒரு 10 கொலை நடந்திருக்குல்ல, 10 கொலை நடந்து பேப்பர்லாம் செய்திகள்லாம் நிறையா வந்து பரபரப்பாக மக்கள் ஃபுல்லாக பேசிக்கிட்டு இப்படிலாம் ஒரு மேட்ரு ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அந்த 10 கொலைகளை கூட செஞ்சது இந்த ஆள் தான் அப்படின்னு. இவங்க 4 பேரும் வந்து தெரியும் இது பொய் கப்சா மேட்ருன்றது நல்லா தெரியும். அந்த உயர் அதிகாரி ஏற்கனவே அவன் தான் ஒரு பெரிய ஆள், புலனாய்வு புலின்ற மாதிரி ஆல்ரெடி அந்த முடியை வச்சு சொல்லியிருக்கான்ல, அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறான் அந்த ஆள். எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஆதாரமே இல்லாமல் ஒரு தலைமுடியை வச்சுக்கிட்டு ஒரு கொலை கிடையாது 10 கொலையை கூட இந்த ஆள் தான் செஞ்சான் அப்படின்னு. அவன் ஒரு கொலை கூட செய்யலை, அவன் ஒரு நிரபராதி, சாதாரண ஒரு ஆள், சாதாரண மனிதன். அவன் சொந்த வேலையாக எங்கேயோ வந்து ஷிப்பில் போய்கிட்டு இருந்த ஒரு ஆளை பிடிச்சி கொண்டு வந்து வச்சுட்டு இந்த ஆள் சும்மா விடக்கூடாது, உனக்கு கடுமையான தண்டனை தரணும், 10 கொலைகள் இவன் செஞ்சுருக்கான் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அதாவது எப்படின்னா இப்படிப்பட்ட மனிதர்கள் உலகத்தில் இன்றைக்கும் இருக்கிறாங்க. அதாவது இந்த விடாப்பிடி அப்படின்றாங்களே, பிடிவாதம், பிடிவாத குணம், இல்லாட்டினா தாங்க சொன்னது தான் சரி, தான் என்ன சொல்கிறோமோ அதுதான், அது உண்மை பொய்யெல்லாம் ஒரு பக்கம் கிடக்கட்டும். இதை வந்து தர்க்கம் சொல்கிறாங்க. அதை தர்க்கம் செய்வது, வாதம் செய்வது அப்படின்ற ஒன்று இருக்குல்ல. அதாவது ஒரு விஷயத்தை சொல்லியாச்சுன்னா அதை மறுத்து எவனும் பேசக்கூடாது. நான் என்ன சொன்னேனோ அதுதான், முயலுக்கு 3 கால் அப்படின்னு சொல்கிறாங்களே, நான் என்ன சொன்னேனோ அதான் யா, மற்றவன் என்ன சொல்கிறது, எனக்கு கீழே வேலை பார்க்குறேன் இவன் என்ன சொல்கிறது, நான் பெரிய ஆள், நான் புலனாய்வு அதிகாரி, எனக்கு ஏகப்பட்ட அனுபவங்கள் இருக்குது, நான் என்ன சொல்கிறேனோ அதுதான், அது அந்த என்ன சொல்கிறேனோ அதுதான் அப்படின்றதுக்காக தான் தவறாக கூறியதை அவனுக்கும் மனசுக்குள்ள தெரியும், அந்த காவல்துறை அதிகாரி இருக்கான உயர் அதிகாரி அவனுக்கும் தெரியும், இந்த மேட்ரு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பொய் பித்தலாட்டம், இது உண்மையெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கலை அப்படின்றதெல்லாம் நல்லா தெரியும். இவன் குற்றவாளி இல்லைன்றது கூட அந்த ஆளுக்கு தெரியும். இருந்தால் கூட இவன் வந்து அந்த தான் ஒரு திறமையான ஆள், புலனாய்வில் வந்து எக்ஸ்பர்ட் அப்படின்றத வந்து மற்றவங்களை நம்ப வைக்கணுன்ற ஒரு மேட்டரை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டான்ல, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டான். அதை இடையில வந்து நிறுத்தி அப்படி இப்படின்னு ஆச்சுன்னா அவன் பேர் கெட்டு குட்டிச்சவராயிரும், டேமேஜ் ஆகும். அது டேமேஜ் ஆகாத அளவுக்கு அதை தொடர்ந்து வந்து பொய்யவே அப்படியே ஸ்ட்ராங்காக வலியுறுத்தி நிறுத்துவது, நிலைநிறுத்துவது. அது இந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய இருப்பாங்க. அவங்க ஒரு கருத்து வச்சுருப்பாங்க, அவங்க ஒரு அபிப்பிராயம் வச்சுருப்பாங்க. அந்த அபிப்பிராயம் வந்து பெரும்பாலும் தப்பாக கூட இருக்கும், பெரும்பாலும் தப்பாக தான் இருக்கும். அந்த தப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சரி அப்படின்னு நிலைநாட்டுவதற்காக தொடர்ந்து பொய்களை சொல்லி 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 நிலைநாட்டி நான் சொன்னது தான் கரெக்டு, மற்றவங்க சொன்னதெல்லாம் தப்பு, நான் சொன்னதாங்க உண்மை, நான் சொன்னதாங்க கரெக்டு, நான் என்ன சொன்னனோ அதுதான் நடந்துச்சு, அது மட்டும் புரிஞ்சுக்குங்க அப்படின்ற பேட்டர்னில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. அந்த நிறைய பேர் இப்படிப்பட்ட கோடிக்கணக்கான மனிதர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள் அப்படின்றத வெளி உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஓ ஹென்ரியினுடைய இந்த அங்கதம் நிறைந்த இந்த சிறுகதையை தன்னுடைய நூலில் குறிப்பிட்டு ஓஷோ கூறுகிறார். ஒரு வகையில் உண்மைதானே? இப்போ இந்த ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கும்போது உங்களை சுற்றியே இந்த மாதிரி ஆட்கள், பிடிவாதம் பிடித்த ஆட்கள், தான் பிடிச்சது தான் சரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள், தான் என்ன சொன்னனோ அதுதான் கரெக்டு, மற்றவங்க சொல்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள், இதெல்லாம் உங்களை சுற்றி நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட மனிதர்கள் உலகமெங்கும் இருக்கிறார்கள் அப்படின்றத தான் ஓஷோ கூறுகிறார்.